ஜுந்தப் பின் அப்துல்லாஹார் அலி அவர்கள் கூறியதாவது: நபிசல் அவர்கள் இறப்பதற்கு ஐந்து நாட்களுக்கு முன் அவர்கள் கூறியதாவது: என் சமுதாயத்தாரில் சில கூட்டத்தார் தோன்றுவார்கள். அவர்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தார்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபறுகளை வழிபாட்டுத் தலங்களாக ஏற்படுத்தினார்கள். நீங்கள் அதே போன்று என்னுடைய சமுதாயத்தாரும் கபறுகளை வழிபாட்டுத் தலங்களாக ஏற்படுத்தாதீர்கள். நீங்களும் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று உங்களுக்கு நான் தடை விதிக்கிறேன் என்று நபிசல் அவர்கள் கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிம் தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. அல்லாஹ் கூறுகிறான், சிலர் நாங்கள் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருடைய போதனைகளுக்கு கீழ்ப்படிந்து பின்பற்றுகிறோம் என்று கூறுகிறார்கள். பின்னர் இவர்கள் நம்முடைய தூதருடைய போதனைகளுக்கு கீழ்ப்படியாமல் புறக்கணித்து விடுகின்றார்கள். இவர்கள் உண்மையான நம்பிக்கையாளர்கள் அல்ல. இவர்கள் நம் தூதருடைய போதனைகளை நிராகரிக்கக்கூடிய இவர்கள் நிராகரிப்பவர்கள் என்று அல்லாஹு தன்னுடைய இறைவேதத்தில் குரானில் இருபத்தி நான்கு நாற்பத்தி ஏழு கூறுகின்றான்.